ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாம் இப்போ பார்க்க போகிறது பொது தமிழில் மனோன்மணியத்திலிருந்து T N P S C previous இயராக என்னென்ன கொஸ்டின்ஸ் கேட்டாங்களோ அதை இப்போ பார்க்கலாம். லிட்டன் பிரபு எழுதிய ரகசிய வழி என்னும் நூலை தழுவி வெளிவந்த நூல் எது? மனோன்மணியம். லிட்டன் பிரபு எழுதிய ரகசிய வழி என்ற நூலை தழுவி வெளிவந்த நூல் மனோன்மணியம். இந்த நாடகம் வந்து லிட்டன் பிரபு என்பவர் ஆங்கிலத்தில் எழுதிய ரகசிய வழி என்ற நூலை தழுவி இது வந்து அமைஞ்சது. அவர் வந்து ஆங்கிலத்தில் எழுதிய நூல், இதில் வந்து ரகசிய வழி அப்படின்னு என்ன பண்ணாங்க, எழுதப்பட்டது. நூலை தழுவி வெளிவந்தது தான் இந்த மனோன்மணியம். நீராரும் கடலுடுத்த என தொடங்கும் தமிழ்தாய் வாழ்த்து பாடல் இடம்பெற்றுள்ள நூல் மனோன்மணியம். நீராரும் கடலுடுத்த என தொடங்கும் தமிழ்தாய் வாழ்த்து பாடல் இடம்பெற்றுள்ள நூல் மனோன்மணியம். இவரது நீராரும் கடலுடுத்த என்ற தமிழ்தாய் வாழ்த்து பாடலை தமிழக அரசின் தமிழ்தாய் வாழ்த்தாக ஏற்கப்பட்டுள்ளது. மனோன்மணியத்தை இயற்றியவர் யாரு? சுந்தரம் பிள்ளை. மனோன்மணியத்தை இயற்றியவர் சுந்தரம் பிள்ளை. மனோன்மணியம் தமிழின் பாவடிவ நூல். லிட்டன் பிரபு எழுதிய ரகசிய வழி அப்படிங்கிற த த சீக்ரெட் வே என்ற நூலை தழுவி ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி ஒன்றில் பேராசிரியர் சுந்தரனார் இதை தமிழில் எழுதியுள்ளார். இது வந்து ஆசிரிய பாவால் அமைந்தது. இந்த நூல் வந்து என்ன எதால் அமைந்தது அப்படின்னா ஆசிரிய பாவால் அமைந்தது. கோடகநல்லூர் சுந்தர சுவாமிகள் யாருடைய ஞானாசிரியர் அப்படின்னா பே சுந்தரம் பிள்ளை. கோடகநல்லூர் சுந்தர சுவாமிகள் யாருடைய ஞானாசிரியர்? பே சுந்தரம் பிள்ளை. கோடகநல்லூர் சுந்தர சுவாமிகள் என்பவரை தமது ஞானாசிரியராக கொண்டு ஒழுகி வந்தார். இவர் வந்து அவருடைய ஞான ஆசிரியர் யார் அப்படின்னா கோடகநல்லூர் சுந்தர சுவாமிகள். அந்தணர் வளர்க்கும் வேள்வி தீயை விட தேசபக்தி நெஞ்சத்தில் வளர்க்கும் தீயே தேவர்கள் விரும்புவது. இந்த கருத்துடைய பாடலடியின் ஆசிரியர் யார்? சுந்தரர் பிள்ளை. அந்தணர் வளர்க்கும் வேள்வி தீயை விட தேசபக்தி நெஞ்சத்தில் வளர்க்கும் தீயே தேவர்கள் விரும்புவது. இந்த கருத்துடைய பாடலின் ஆசிரியர் யாரு? சுந்தரம் பிள்ளை. அந்தணர் வளர்க்கும் செந்தழல் தன்னிலும் நாட்டபிமானமுள் மூட்டிய தீ. அந்தணர் வளர்க்கும் செந்தணல் தன்னிலும் நாட்டபிமானமும் மூட்டிய செந்தி அப்படிங்கிற பாடல் வரி. இந்த பாட்டு வந்து எதில் இருக்குது அப்படின்னா லெவன்த்து தமிழ் புக்கில் இருக்குது. லெவன்த்து the old Tamil புக்கில் வந்து இந்த பாட்டு இருக்குது. சுந்தரம் பிள்ளையை போற்றும் முகமாக தமிழக அரசு நிறுவியுள்ளது எது? பல்கலைக்கழகம். சுந்தரம் பிள்ளையை போற்றும் முகமாக தமிழக அரசு நிறுவியுள்ளது பல்கலைக்கழகம். இவரது பெயரால் திருநெல்வேலியில் அந்த பல்கலைக்கழகம் இருக்குது. மனோன்மணியம் சுந்தரனார் பல்கலைக்கழகம் அது எங்கே இருக்குது அப்படின்னா திருநெல்வேலியில் இருக்குது. இவருக்கு மாகாண அரசு வந்து ராவ் பகதூர் அப்படிங்கிற பட்டத்தையும் வழங்கி சிறப்பிச்சிருக்காங்க. இவருக்கு பெருமை சேர்க்கும் வழி வகையில் இவருக்கு இவருடைய பெயரில் வந்து திருநெல்வேலியில் அந்த பல்கலைக்கழகம் வந்து அமைந்திருக்குது. மனோன்மணியம் சுந்தரனார் பல்கலைக்கழகம். சுந்தரம் பிள்ளை அவர்களுக்கு ராவ் பகதூர் பட்டம் வழங்கி சிறப்பித்த அரசு யார் அப்படின்னா சென்னை மாகாண அரசு. சுந்தரம் பிள்ளை அவர்களுக்கு ராவ் பகதூர் பட்டம் வழங்கி சிறப்பித்த அரசு சென்னை மாகாண அரசு.
சென்னை மாகாண அரசு இவருக்கு ராவ் பகதூர் அப்படிங்கிற பட்டத்தை வழங்கி சிறப்பித்தது. அடுத்தது நூல்கள் நூலாசிரியரோடு பொருத்துதல். மான விஜயம். மான விஜயம் அப்படிங்கிறது பரிதிமாற் கலைஞர். மண்ணியல் சிறுதேர். மண்ணியல் சிறுதேர் கதிரேசன் செட்டியார். மண்ணியல் சிறுதேர்ங்கிறது க கதிரேசன் செட்டியார். மனோன்மணியம் சுந்தரம் பிள்ளை. மனோன்மணியம் சுந்தரம் பிள்ளை. நந்தனார் சரித்திரம் கோபாலகிருஷ்ண பாரதி. நந்தனார் சரித்திரம்ங்கிறது கோபாலகிருஷ்ண பாரதி. Answer B. எவரே புண்படா உலகிற் புகழுடம் படைந்தார். இந்த பாடல் வரி இடம்பெற்றுள்ள நூல் வந்து மனோன்மணியம். புண்படா உலகில் புகழுடம் படைந்தார். இந்த பாடல் வரிகள் இடம்பெற்றுள்ள நூல் வந்து மனோன்மணியம். புண்படா உலகில் புகழுடம் படைந்தார். இது பேர சுந்தரம் பிள்ளை அவர் எழுதிய மனோன்மணியம் அப்படிங்கிற நூலில் வந்து இடம்பெற்றிருக்குது. இது வந்து லெவன்த்து ஓல்டு புக்கு. தமிழில் தோன்றிய முதல் நாடக நூல் மனோன்மணியம். தமிழில் தோன்றிய முதல் நாடக நூல் மனோன்மணியம். மனோன்மணியம் வந்து தமிழில் முதல் பாவடிவ நாடக நூல். அடுத்து தவறான தொடரை கண்டுபிடி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பத்தொன்பதாம் நூற்றாண்டின் முற்பகுதியில் தோன்றியது மனோன்மணியம். காப்பிய இலக்கணம் முழுவதும் நிரம்பியது மனோன்மணியம். இது கரெக்டு. மொழி பற்றையும் நாட்டுப்பற்றையும் வீர உணர்வையும் ஊட்டுவதாக திகழ்வது மனோன்மணியம். இதுவும் கரெக்டு. இயற்கையில் ஈடுபாடு கொண்டு அதில் இன்பம் பெற்றவர்கள் தமிழர்கள் என்பதை கூறுவது மனோன்மணியம். இதுவும் கரெக்டு. ஃபர்ஸ்டில் என்ன தப்பு இருக்குன்னா பத்தொன்பதாம் நூற்றாண்டின் பிற்பகுதியில் தோன்றியது மனோன்மணியம் அப்படின்னு நமக்கு புக்கில் கொடுத்துருக்காங்க. இங்கே வந்து பத்தொன்பதாம் நூற்றாண்டின் முற்பகுதியில் தோன்றியது மனோன்மணியம்னு சொல்லியிருக்காங்க. அதனால் இந்த தொடர் வந்து தவறு. பத்தொன்பதாம் நூற்றாண்டின் பிற்பகுதியில் தோன்றிய மனோன்மணியம் அப்படிங்கிறது தான் கரெக்டு. அப்புறம் பாருங்கள், மொழிப்பற்றையும் நாட்டுப்பற்றையும் வீர உணர்வையும் ஊட்டுவதாக திகழ்கிறது. அதுதான் அங்கே கீழே கேட்டிருக்காங்க. மொழிப்பற்று நாட்டுப்பற்று வீர உணர்வை ஊட்டுவதாக திகழ்கிறது. இது தமிழன்னை பெற்ற தன் அணிகலனாகும். நாடகத்துறைக்கு தமிழில் நூல்கள் இல்லையே என்ற குறையினை தீர்க்க வந்த மனோன்மணியம் என்ற இந்த நாடக நூல் காப்பிய இலக்கணம் முழுவதும் நிரம்பிய நூலாக விளங்குகிறது. அதான் சொல்லியிருக்காங்க. காப்பிய இலக்கணம் இயற்கையில் ஈடுபாடு கொண்டு அதில் இன்பம் பெற்றவர்கள் தமிழர்கள் என்பதையும் கூறக்கூடியது. அதே மாதிரி காப்பிய இலக்கணம் முழுவதும் நிரம்பியது மனோன்மணியம். இயற்கையில் ஈடுபாடு கொண்டு அதில் தோய்ந்து இணையில்லாத ஊக்கமும் அமைதியும் பெற்றவர்கள் தமிழர்கள் என்பதை கூறுவதாக உள்ளது. ஃபுல்லாகவே இதுலேருந்து தான் அந்த நாலுமே இந்த ஆப்ஷன் நாலுமே வந்து எடுத்திருக்காங்க. ஃபர்ஸ்ட்டில் மட்டும் தப்பாக இருக்குது. பத்தொன்பதாம் நூற்றாண்டின் முற்பகுதின்னு கொடுத்துருக்காங்க, பிற்பகுதிக்கு பதிலாக. அது மட்டும் தவறு. தமிழின் முதல் பாவடிவ நூல் எது அப்படின்னா மனோன்மணியம். தமிழின் முதல் பாவடிவ நூல் வந்து மனோன்மணியம். அடுத்து பொறுத்துக, சிறப்பு பெயர்களையும் ஆசிரியர்களையும் பொருத்தணும். நாடக தலைமை ஆசிரியர் அப்படின்னா யாருன்னா சங்கரதாஸ் சுவாமிகள். நாடக தமிழ் நாடக தலைமை ஆசிரியர் சொல்லுவோம் சங்கரதாஸ் சுவாமிகள். தமிழ் நாடகத்தின் தந்தை யாருன்னா பம்மல் சம்பந்த முதலியார். தமிழ் நாடகத்தின் தந்தை பம்மல் சம்பந்த முதலியார். தத்துவ பேராசிரியராக பணிபுரிந்தவர் மனோன்மணியம் சுந்தரனார் பிள்ளை. தத்துவ பேராசிரியராக பணிபுரிந்தவர் மனோன்மணியம் சுந்தரனார் பிள்ளை. புர புரட்சியான நாடகங்களை எழுதி சுதந்திர உணர்ச்சியை பெருக்கியவர் தேப்போ கிருஷ்ணசாமி பாவலர். புரட்சியான நாடகங்களை எழுதி சுதந்திர உணர்ச்சியினை பெருக்கியவர் தேப்போ கிருஷ்ணசாமி பாவலர். ஆன்சர் வந்து பி.
இவருடைய பெற்றோர் பார்த்தோம் அப்படின்னா பெருமாள் பிள்ளை, அப்பா தாய் வந்து மாடத்தி அம் அம்மையார். இவர் திருவனந்தபுரம் அரசர் கல்லூரியில் தத்துவ பேராசிரியராக பணிபுரிந்தார். இவர் வந்து திருவனந்தபுரம் அரசர் தான் தத்துவ பேராசிரியராக பணிபுரிந்தவர் கொடுத்துருக்காங்கல்ல, அது வந்து யார் அப்படின்னா சுந்தரம் பிள்ளை. தத்துவ பேராசிரியராக பணிபுரிந்தார். பேராசிரியர் சுந்தரம் பிள்ளை யாரை ஞான ஆசிரியராக கொண்டு ஒழுகி வந்தார் கொடுத்துருக்காங்கல்ல, கோடகநல்லூர் சுந்தர சுவாமிகள். கோடகநல்லூர் சுந்தர சுவாமிகள் என்பவரை தமது ஞானாசிரியராக கொண்டு ஒழுகி வந்தார். கோடகநல்லூர் சுந்தர சுவாமிகள் அப்படிங்கிறவர் தான் இவருடைய ஞானாசிரியர். நடிப்புச் செவ்வியும் இலக்கிய செவ்வியும் ஒருங்கே அமையப்பெற்ற காப்பியம் எது? மனோன்மணியம். நடிப்புச் செவ்வியும் இலக்கிய செவ்வியும் ஒருங்கே அமையப்பெற்ற காவியம் மனோன்மணியம். பேராசிரியர் சுந்தரம் பிள்ளை பெயரில் பல்கலைக்கழகம் அமைந்துள்ள மாவட்டம் திருநெல்வேலி. பேராசிரியர் சுந்தரம் பிள்ளை பெயரில் பல்கலைக்கழகம் எங்கே இருக்குது அப்படின்னா திருநெல்வேலி. இவரின் பெயரால் திருநெல்வேலியில் பல்கலைக்கழகம் அமைஞ்சிருக்குது. மனோன்மணியம் மனோன்மணியம் இது வந்து பார்த்தோன்னா லெவன்த்து ஓல்டு தமிழ் புக்கில் இருக்குது. நாடக தமிழ் நூல்களுள் தலையாய சிறப்புடையதாக விளங்குவது மனோன்மணியம். நாடக காப்பியங்களால் சிறப்புற்று விளங்கும் வடமொழிக்கு ஈடாக நடிப்புச் செவ்வியும் இலக்கிய செவ்வியும் ஒருங்கே அமையப்பெற்றது இந்த மனோன்மணியம். இந்த நாடகம் லிட்டன் பிரபு அப்படிங்கிறவர் ஆங்கிலத்தில் எழுதிய ரகசிய வழி அப்படிங்கிற நூலை தழுவி அமைஞ்சிருக்குது. எனினும் இது வழிநூல் என்னாது முதல் நூல் எனவே கொள்ளப்பெறும் சீர்மையுடையது. இது வந்து வழிநூல் என்னாது முதல் நூல்ன்றே சொல்லக்கூடிய அளவுக்கு இது வந்து பெருமையுடையது. பெருங்காப்பிய நூல்களுக்குரிய இயற்கை வ வர்ணனை, கற்பனை எழில், தத்துவ செறிப்பு, உலகியல் உண்மை முதலிய கருத்துக்கள் அமைய எழுதப்பட்டிருக்கும் பெற்றிருப்பினும் செய்யுள் நடையில் மிடுக்குடனும் நாடகத்தன்மைக்கேற்ற உரையா உரையாடற் சிறப்புடனும் இந்த நூல் வந்து தன்னிகரற்று விளங்குகிறது. அதே மாதிரி பார்த்தோன்னா இது வந்து அங்கங்களையும் காட்சிகளையும் அமைத்து எழுதுவது நாடக நன்னூல் மரபு. இந்த நாடகத்தில் பார்த்தோன்னா ஐந்து அங்கங்களும் இருபது காட்சிகளையும் கொண்டது. இந்த மனோன்மணியம் அப்படிங்கிறது ஐந்து அங்கங்களையும் இருபது காட்சிகளையும் கொண்டது. அதே மாதிரி இதில் ஒரு துணை கதை இருக்குது. அது என்னென்னா சிவகாமி சரிதம் அப்படிங்கிற ஒரு துணை கதையும் இதில் வந்து இடம்பெற்றிருக்கு. இந்த நாடகத்தை தமிழ் அன்னைக்கு இயற்றி அளித்தவர் யாருன்னா சுந்தரம் பிள்ளை. இவருடைய ஊர் பார்த்தோன்னா கேரள மாநிலத்தை சேர்ந்த ஆலப்புழை அப்படிங்கிற ஊரில் பிறந்தவர். இவருடைய தந்தை பெருமாள் பிள்ளை, தாய் வந்து மாடத்தி அம்மையார். இவர் திருவனந்தபுரம் அரசர் கல்லூரியில் தத்துவ பேராசிரியராக பணிபுரிந்தவர். கோடகநல்லூர் சுந்தர சுவாமிகள் என்பவரை தனது ஞானாசிரியராக கொண்டு விளங்கி வந்தார். இவருடைய காலம் பார்த்தோன்னா ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி ஏழு, ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி அஞ்சில் பிறந்திருப்பார். ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி ஏழில் வந்து அவருடைய மறைவு. இவர் இயற்றிய பிற நூல்கள் பார்த்தோன்னா நூல் தொகை விளக்கம், திருஞான சம்பந்தர் கால ஆராய்ச்சி, திருவிதாங்கூர் பண்டை மன்னர் கால ஆராய்ச்சி என்பன இதெல்லாம் எழுதியிருக்காரு. அன்றைய சென்னை மாகாண அரசு இவருக்கு ராவ் பகதூர் பட்டத்தை வழங்கி சிறப்பித்தது. இவருக்கு ராவ் பகதூர் பட்டம் யார் கொடுத்தாங்க அப்படின்னா சென்னை மாகாண அரசு. தமிழ்நாடு அரசு மனோன்மணியம் சுந்தரனார் பல்கலைக்கழகம் அப்படிங்கிற பெயரில் பல்கலைக்கழகம் ஒன்றை வந்து திருநெல்வேலியில் அமைத்து பெருமைப்படுத்தியிருக்குது. இவரது நீராரும் கடலுடுத்த என்ற தமிழ்தாய் வாழ்த்து பாடலை தமிழக அரசின் தமிழ்தாய் வாழ்த்தாக இப்பவும் ஏற்கப்பட்டுள்ளது.
இதில் இருக்கக்கூடிய பாடப்பகுதி என்ன அப்படின்னா, லெவன்த்து ஓல்டு தமிழ் புக்கில் என்ன கொடுத்துருக்காங்கன்னா, பாண்டிய நாட்டை ஆண்ட மன்னன் யாருன்னா ஜீவகன் அப்படிங்கிற ஒரு மன்னன் வந்து ஆட்சி புரிவான். அவர் யாருன்னா பாண்டிய மன்னன். அப்போ அந்த பாண்டிய மன்னனுக்கு ஒரு அமைச்சர் இருந்தால் அவன் பேர் வந்து குடிலன். அவன் வந்து ஒரு வஞ்சக அமைச்சன், வஞ்சக அமைச்சனாக இருப்பான். இதனால் அவர் வந்து என்ன பண்ணிடுவாருன்னா, மதுரையை விட்டுட்டு திருநெல்வேலியில் போய் கோட்டையை கட்டி அங்கே தங்கியிருப்பார். யார்? இந்த ஜீவகன் அப்படிங்கிற பாண்டிய மன்னன். அப்போ வந்து புதிய கோட்டை வந்து வலிமை இல்லாமையும் பகைவர் தாக்கிட்டா விரைவில் வந்து அழிந்து விடும், வீழ்ந்து விடும் அப்படிங்கிற சூழ்நிலை இருக்குது அப்படிங்கிறத உணர்ந்த அவருடைய முனிவர் யாருன்னா சுந்தர முனிவர். அவர் என்ன செய்வார் அப்படின்னா, எனக்கு தனியாக ஒரு அறை கட்டி கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லிட்டு பாண்டிய மன்னன் ஜீவகன்ட்ட கேட்பார். உடனே வந்து இவர் என்ன பண்ணிடுவார், ஜீவகன் வந்து அவருக்கு ஒரு தனியாக ஒரு அறையை கட்ட ஏற்பாடு பண்ணி அறையை கட்டி கொடுப்பாரு. அவர் என்ன பண்ணுவார்னா, அந்த சுந்தர முனிவர் என்ன பண்ணுவார்னா, அந்த அறையிலேயே ஒரு ஒரு என்ன பண்ணுவார், சுரங்க பாதையை ஒன்றை வந்து அமைப்பார். சுரங்க பாதையை அதுக்குள்ளே வந்து அமைச்சிருப்பார். ஜீவகனுடைய ஒரே மகள் யார் அப்படின்னா மனோன்மணி. ஜீவகனுடைய ஒரே மகள் யார்? மனோன்மணி. அந்த சேர நாட்டரசன் புருஷோத்தமனை கனவில் கண்டு காதல் வயப்படுகிறாள். அந்த மனோன்மணி என்ன பண்ணுவான்னா, சேர அரசன் புருஷோத்தமனை கனவில் கண்டு காதல் வயப்படுகிறாள். அவளுடைய நலிவினை கண்டு அந்த சுந்தர முனிவர் என்ன பண்ணுவார்னா, மனோன்மணிக்கு விரைவில் திருமணம் ச நடத்தணும், சேர மன்னனே அவளுக்கு ஏற்றவன் அப்படிங்கிற அவ அவனு என்றும் அவனுக்கு தூது போகுக என்றும் ஜீவகண்ட போய் சொல்லுவார். இப்படி வந்து நீ சேர மன்னனே வந்து அவளுக்கு வந்து என்ன பண்ணலாம், திருமணம் முடிச்சு கொடுக்கலாம், எனவே நீ வந்து தூது போ அப்படின்னு சொல்லிட்டு ஜீவகண்ட போய் சொல்லுவார் சுந்தர முனிவர். அப்போ என்ன ஆகும்னா, இந்த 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 டைமில் வந்து குடிலன் இருக்கார்ல அமைச்சர், அவனுடைய தலையீட்டினால அவனுடைய மகன் பலதேவன், குடிலனுடைய மகன் பலதேவனே என்ன பண்ணுவான், சேரனிடம் தூது போவான். அங்கே போய் அவன் சரியான பேசாமல் முறையற்ற பேச்சினால் அந்த சேர மன்னனுக்கும் அந்த குடிலனுடைய பையன் பலதேவனுக்கும் இடையில என்ன ஆகும், பிரச்சனை வந்துடும். இதனால் வந்து என்ன பண்ணிடுவாருன்னா, அந்த சேர நாட்டு மன்னன் வந்து என்ன பண்ணிடுவார், பாண்டிய நாட்டு மீது படையெடுத்து வந்துடுவார். போரை எதிர்கொள்ள ஜீவகன் தன் படை வீரர்களுக்கு உரைக்கும் பகுதி தான் நம்முடைய அந்த பாடப்பகுதியை வந்து கொடுத்துருக்காங்க. போரை வந்து எப்படி எதிர்கொள்ளணும் அப்படிங்கிறத வந்து கொடுத்துருப்பாங்க பாடப்பகுதியாக, அதுதான் வந்து இடம்பெற்றிருக்கும். அந்த லெவன்த்து ஓல்டு புக்கில் கொடுத்துருக்கிறது வந்து அந்த பாடல் பகுதி தான். இப்போ நமக்கு நியூ லெவன்த்து புக்லேயும் கொடுத்துருக்காங்க. அதில் தான் அந்த பாட்டு ஒன்று கேட்டிருந்தாங்கல்ல, புண்படாதுலகில் புகழுடம் படைந்தார் அப்படிங்கிற அந்த லைன்ஸு, அந்த லைன் வந்து அதில் தான் கேட்டிருக்காங்க. இது வந்து நியூ லெவன்த்து புக்கில் கொடுத்துருக்காங்க. மனோன்மணியம் அப்படிங்கிற டாப்பிக்கில் வந்து ஒரு புது பாட்டு ஒன்று கொடுத்துருக்காங்க. பத்தொன்பதாம் நூற்றாண்டின் பிற்பகுதியில் தோன்றிய மனோன்மணியம், இந்த நாலு லைன்லேருந்து தான் அந்த புது புக்லேருந்து தான் அந்த கொஷின் வந்து இந்த டைம் கேட்டிருக்காங்க. இந்த முன்னாடி நுழையும் முன் கொடுத்துருக்காங்கல்ல, இதிலேருந்து தான் வந்து கொஷின் கேட்டிருக்காங்க. அதில் தான் பத்தொன்பதாம் நூற்றாண்டின் முற்பகுதி பிற்பகுதியில் கொடுத்துருக்கிறதுக்கு பதிலாக முற்பகுதியில் போட்டு என்ன பண்ணியிருக்காங்க, கொஷின் வந்து கேட்டிருந்தாங்க.
இதில் என்ன கதை அப்படின்னா, சுந்தர முனிவர் தனது அறையிலிருந்து ஆசிரம் வரை என்ன பண்ணியிருந்தார், ஒரு சுரங்கம் அமைச்சிருந்தார்ல, அந்த பணியை வந்து யாருக்கு அளித்திருந்தார் அப்படின்னா நடராஜன் அப்படிங்கிறவனுக்கு அளித்திருந்தார். நடராஜனும் அந்த பணியை ஓரளவு முடித்து விட்டான். இன்னும் சிறுபகுதி வேலை ஆசிரமத்தில் செய்ய வேண்டியுள்ளது, அதுவும் இன்று இரவு முடிந்துவிடும் என்று எண்ணிக்கொண்டு காலை வேளையில் ஊரின் புறமாக நடராஜன் தனித்திருந்தான். அப்போது தனக்குத்தானே பேசிக்கொள்கிறான். அந்த நடராஜன் வந்து தனக்குத்தானே பேசிக்கொள்கிறானா. இந்த நாங்கூழ் புழு அப்படிங்கிற அதுகிட்ட வந்து பேசுவான். அதுதான் அங்கே வந்து பாடப்பகுதியை வந்து கொடுத்துருப்பாங்க நமக்கு லெவன்த்து புக்கில். தமிழ் நாடக இலக்கண நூல்கள் எதெல்லாம் அப்படின்னா அக சில நூல்கள் பார்க்குறோம். அகத்தியம், குணநூல், கூத்தநூல், சந்தம், சயந்தம், செயின்முறை, செயிற்றியம், முறுவல், மதிவாணன் நாடகத்தமிழ் நூல், நாடகவியல் இதெல்லாம். இப்போ லெவன்த்து புக்கில் கொடுத்துருக்கிற நூல் வழி பார்க்கலாம். மனோன்மணியம் தமிழின் முதல் பாவடிவ நாடக நூல். லிட்டன் பிரபு எழுதிய ரகசிய வழி அப்படிங்கிற நூலை தழுவி ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி ஒன்றில் பேராசிரியர் சுந்தரனார் இதை தமிழில் எழுதியுள்ளார். இது எளிய நடையில் ஆசிரியப்பாவால் அமைந்தது. இந்நூல் வந்து ஐந்து அங்கங்களையும் இருபது களங்களையும் கொண்டது. நூலின் தொடக்கத்தில் கடவுள் வாழ்த்துடன் தமிழ்தாய் வாழ்த்தும் இடம்பெற்றுள்ளது. மனோன்மணியத்தின் கிளைக்கதை சிவகாமியின் சரிதம், சபதம்னு போடக்கூடாது, சரிதம். சுந்தரனார் திருவாங்கூ திருவிதாங்கூரில் உள்ள ஆலப்புழையில் ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி ஐந்தில் பிறந்தார். திருவனந்தபுரம் அரசு கல்லூரியில் தத்துவ பேராசிரியராக பணியாற்றி வந்தார். சென்னை மாகாண அரசு இவருக்கு ராவ் பகதூர் பட்டத்தை வழங்கி சிறப்பித்துள்ளது. இவர் ஊர் வந்து ஆலப்புழைங்கிறனால நம்ம கேரள அரசு நினச்சிடக்கூடாது, சென்னை மாகாண அரசு தான் இவருக்கு ராவ் பகதூர் பட்டம் கொடுத்துருப்பாங்க. இவருக்கு பெருமை சேர்க்கும் வகையில் தமிழக அரசு இவர் பெயரில் திருநெல்வேலியில் பல்கலைக்கழகம் ஒன்றை நிறுவியுள்ளது.